அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கணும்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட சத்யா டாக்டர் தான் கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்மளோட அர்ஜுன் மற்றும் ஜமீனாவுடைய மொத்த குடும்பமும். என்ன விஷயம்னா, நம்மளோட சத்யா டாக்டர் கௌரியோட அப்பா அம்மா இறந்த வீடியோ பார்த்ததுல நல்ல தூக்கமே கிடையாது. அவங்க வந்து எப்படியாச்சும் போலீஸுக்கு தெரியப்படுத்தணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறத அர்ஜுன் வாட்ச் பண்ணிட்டான். இனி வந்து சத்யா டாக்டரோட உயிருக்கு ஆபத்தாக இருக்குது. இந்த பக்கம் வீணா வந்து உண்மையான துர்கா தான் இங்கே இருக்கிறது, ஏற்கனவே இருந்த கனகா வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை யாரும் நம்மள இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட சத்யா டாக்டர் இப்போ வந்து துர்கா காப்பாற்றுவாங்களா, இல்லை துர்கா உருவத்தில் இருக்கிற இனிமேல் கனகாவே வந்து காப்பாற்றுவாங்களான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இந்த வீடியோ தெரியும் போது உங்களுக்கு எந்த ஒரு உயிருக்கு ஆபத்தும் வர அளவு பார்த்துக்க மாட்டேன், நான் தான் பார்த்துப்பேன், உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாத அளவுக்கு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கனகா சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இனிமேல் வந்து கனக துர்கையம்மனே வந்து தான் இனிமேல் சத்யா டாக்டர் காப்பாற்றுமா இல்லை துர்கா வச்சு காப்பாற்றுமானு ஒன்றும் தெரியலைங்க. இப்போ அந்த கரண்ட் ஷாக்கை வந்து யார் வந்து எடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை அடுத்தடுத்த எபிசோடில் தான் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு ரொம்ப நாளாக வந்து பவர் இல்லாத மாதிரியே காட்டியிருந்தாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மனோட குழந்தைய காட்டிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ நம்மளோட துர்காவுக்கு சக்தி கொண்டு வந்து, அதாவது கனக துர்கையம்மனை கொண்டு வந்து சென்டரில் இப்போ வந்து துர்காவோட சக்தி கிட்ட நம்மளோட கௌரி பாப்பாவோட சக்தி டம்மி பீஸாக பண்ணியிருந்தாங்க. இனிமேல் வந்து கௌரி பாப்பா தான் வந்து கதையோட க க ஹீரோயாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.